தடை செய்யப்படுகிறதா PUBG game? பல பில்லியன் டாலர்கள் வர்த்தகம் நடைபெறும் துறைகளில் ஒன்று கேம். கேமின் வடிவமைப்பும் கான்செப்டும் ஓரளவு வெற்றி பெற்றுவிட்டாலே போதும், விளம்பரம், கேம் பர்ச்சேஸ் என வெகு சுலபமாக மில்லியன் கணக்கான டாலர்களை அள்ளிவிடுகிறார்கள் வர்த்தகர்கள். இந்த வர்த்தகத்தை மனதில் வைத்துக் கொண்டுதான் ஹாலிவுட் பட அளவிற்கு உழைப்பை கொட்டி கேம்களை உருவாக்கி வருகின்றனர் கேம் டெவலப்பர்ஸ். அதிலும் 2018 பெரும் வரவேற்பை பெற்ற கேம்களில் ஒன்றுதான் PUBG. இதுதான் டாப் 1 கேம் என்றும் கூறப்படுகிறது. தடை செய்யப்படுகிறதா அந்த கேம்? தென்கொரியாவைச் சேர்ந்த ப்ளூ ஹோல் என்ற நிறுவனம் தான் இதை வடிவமைத்துள்ளது. ஆண்ட்ராய்டு மற்றும் iOS smart போன்களில் இயங்கும் PUBG video game இந்தியாவில் மிகவும் பிரபலம். ஆனால் இந்த வீடியோ கேமிற்கு நாடு முழுவதும் கிடைத்த வரவேற்பை போல காஷ்மீர் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களிடமிருந்தும் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. ஆனால் இந்த விளையாட்டிற்கு மாணவர்கள் குழுவினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அங்குள்ள மாணவர்கள் கமிட்டியோ ஜம்மு காஷ்மீர் கவர்னர் சத்யபால் மாலிக்கிடம் PUBG விளையாட்டிற்கு தடை விதிக்க வேண்டும் என கோரிக்கை மனு அளித்துள்ளனர். மேலும் அவர்கள் வழங்கப்பட்ட மனுவில் இந்த ஆன்லைன் விளையாட்டு விளையாடுபவர்களை அடிமையாக வைத்திருக்கும் என்பதே முக்கிய குற்றச்சாட்டாக உள்ளது. இந்த விளையாட்டை போதைப் பொருட்களுக்கு அடிமையானது போல மாணவர்கள் விளையாடி வருவதாக தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த விளையாட்டால் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மதிப்பெண்கள் குறைந்துவிடும் எனவும் மனுவில் குறிப்பிட்டுள்ளார்கள். எப்படி இருந்தாலும் வர்த்தகர்கள் மாணவர்களை குறிவைத்து இதுபோன்ற விளையாட்டுப் போட்டிகளை கொண்டு வருவது வரவேற்கும் விதமாக இல்லை என்றே பொதுவான கருத்து நிலவுகிறது.